أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா புனித ரமதான் மாதத்தில் லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அதே போன்று புனித ரமதான் மாதம் தமிழ் பேசும் மக்கள், குவைத்திலே வாழ்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு இப்படியான ஏற்பாடுகளை செய்து எல்லோரையும் ஒரு இடத்திலே ஒன்று கூட்டி கியாமுல்லைல் தொழுகையோடு மார்க்க விடயங்களை பற்றி பேசுவதற்கும் அதே போன்று தங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற இக்ரா இஸ்லாமிய சங்கத்துக்கும் மனப்பூர்வமாக நன்றியை தெரிவித்தவனாகவும், அவர்களுடைய இந்த முயற்சியை அல்லாஹு தஆலா கபூல் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாகவும், அன்புக்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதம் எங்களுடைய ஒரு வருடத்திற்கான புதிய திட்டமிடல்களை செய்கின்ற மாதம். ஷாபானிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா எங்களுக்கு கடந்த வருடத்துக்கான அமல்களுக்கு கூலி வழங்குகின்ற மாதம் ஷாபான் மாதம். ஷாபான் மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றதை கண்டு ஒரு சஹாபி கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் ஷாபான் மாதம் நீங்கள் அதிகமாக நோன்பு நோக்கிறீர்கள்? ரமதானை விட ரமதானுக்கு அடுத்து அதிகமாக நீங்கள் ஷாபானிலே நோன்பு நோற்பதை நாங்கள் காண்கின்றோம் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதம் அதிகமாக மனிதர்கள் பராமுகமாக இருக்கின்ற, பொடுபோக்காக இருக்கின்ற மாதம். இந்த மாதத்திலே தான் அல்லாஹ் தஆலா எங்களுடைய அமல்களுக்குரிய கூலிகளை வழங்குகிறான். என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகின்ற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே ஷாபான் மாதம் கடந்த வருடத்துக்கான கூலிகள் எங்களுக்கு வழங்கப்பட்டு விட்டன. இப்பொழுது புதிய மாதத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம்.
எனவே புதிய வருடத்திற்கான அமல்களுக்குரிய செயல்களுக்குரிய திட்டமிடல்களை சரியாக செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. சகோதரர்களே, அந்த வகையில் நாம் எங்களுடைய புதிய வருடத்துக்கான அமல்களை சரியாக துல்லியமாக திட்டமிட வேண்டுமாக இருந்தால் கடந்த வருடங்களை பற்றி ஒரு துல்லியமான கணிப்பீடு எங்களுக்கு இருக்க வேண்டும். கடந்த வருடங்கள் எங்களுடைய செயல்கள் எப்படி இருந்தன என்பதை பற்றிய ஒரு ஆழமான சுய விசாரணை எங்களுக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த வருடத்தை மிகச் சரியாக திட்டமிட முடியும். பொதுவாக முகாமைத்துவத்திலே திட்டமிடலுக்கான அடிப்படைகளை பற்றி சொல்கின்ற பொழுது ஒரு ஸ்வட் அனாலிசிஸ் என்று சொல்வார். எங்களிடத்திலே இருக்கின்ற ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, அதே போன்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, த்ரெட் என்ன, இவைகளை எல்லாவற்றையும் நாம் வைத்துத்தான் புதிய திட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது பொதுவாக முகாமைத்துவத்திலே சொல்வார். அதே போன்றுதான் எங்களுடைய புதிய வருடத்துக்கான அமல்களை நாம் சரியாக திட்டமிட வேண்டுமாக இருந்தால் கடந்த வருடத்தை பற்றிய துல்லியமான மதிப்பீடு எங்களிடத்திலே இருக்க வேண்டும். கடந்த காலங்களை நாம் எவ்வாறு கழித்தோம் என்பதை பற்றிய ஒரு சுய விசாரணை எங்களிடத்திலே வருகின்ற பொழுதுதான் புதிய வருடத்திற்கு நாம் சிறந்த ஒரு திட்டத்தை வகுக்கலாம். அதைத்தான் குர்ஆன் எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வல் தந்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின், ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு மனிதர்களும் மறுமைக்காக நீங்கள் எதனை இந்த உலகத்தில் இருந்து செய்து அனுப்பியிருக்கிறீர்கள் என்பதை பார்த்து கொள்ளட்டும். அவர்கள் விசாரணை, சுய விசாரணை செய்து கொள்ளட்டும். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, மரணத்துக்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்க்கைக்காக நீங்கள் எதனை சம்பாதித்து அனுப்பி இருக்கிறீர்கள் என்பதை இந்த உலகத்திலேயே நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலேயே அதை பற்றி நீங்கள் கவனமாக சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு முன்பும் அதற்கு பின்பும் அல்லாஹு தஆலா வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான் என்ற அந்த உணர்வை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா மறுமைக்காக நீங்கள் எதனை தயார்படுத்தி அனுப்பி இருக்கிறீர்கள். ஏனென்றால் மறுமை மரணத்திற்கு பிறகு நீங்கள் அங்கு போய் தயார்படுத்தல்களை செய்ய முடியாது.
மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தயார்படுத்துகின்ற இடம்தான் இந்த உலகம். அத்துனியா மஸ்ராத்துன் லில் ஆஹிரா, இந்த உலகம் மறுமைக்குரிய விளைநிலம். எனவே நாம் இந்த உலகத்திலே எதை செய்திருக்கின்றோமோ அதைத்தான் மறுமையிலே நாங்கள் அறுவடை செய்ய இருக்கிறோம். யௌம யபஅசுஹுமுல்லாஹு ஜமீஅன், மறுமையிலே அல்லாஹு தஆலா எல்லா எல்லோரையும் எழுப்பாட்டுவான். சும்ம யுனப்பிஉஹும் பிமா அமிலு, அதற்கு பிறகு அவர்கள் எல்லோரையும் எழுப்பாட்டி இந்த உலகத்திலே அவர்கள் என்ன என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு எடுத்து காட்டுவான், அறிவிப்பான். அஹ்சாஹு அஹ்சாஹுல்லாஹு ஃபனசு, அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அவன் அதனை கணிப்பீடு செய்து வைத்திருக்கிறான். ஆனால் மனிதர்கள் மறந்திருப்பார். அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே நாம் செய்த ஒவ்வொரு செயல்களையும் எங்களிடத்திலே எடுத்து காட்டுகின்ற பொழுது இவைகளெல்லாம் நான் செய்தேனா என்று நாம் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அந்த பதிவு துல்லியமாக இருக்கும். எனவே அல்லாஹு தஆலா மறுமையில் உங்களுடைய எல்லா செயல்களையும் அவன் எடுத்து காட்டுவான். وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. இந்த உலகத்திலே யார் ஒரு சிறிய அளவு நன்மை செய்தாலும் அதனை அவர் மறுமையிலே கண்டுகொள்வார். ஒரு சிறிய அளவு பாவம் செய்தாலும் மறுமையிலே அதனை கண்டுகொள்வார். எதுவும் எங்களுக்கு மறைக்கப்பட மாட்டார். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படியான ஒரு கடுமையான விசாரணை எங்களை எதிர்பார்த்திருக்கிறது நாளை மறுமை. அதனாலேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் துஹாசபு. நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்பு நீங்கள் இந்த உலகத்திலே உங்களை உங்களுடைய செயல்களை நீங்கள் விசாரித்து பாருங்கள். வஸினு அஅமாலக்கும் கப்ல அன் தூஸனு. உங்களுடைய அமல்கள் நாளை மறுமையிலே நிறுக்கப்படுவதற்கு முன்பு இந்த உலகத்திலே நீங்கள் நிறுத்து பாருங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா எங்களுடைய அமல்களை நிறுக்கின்ற பொழுது அல்லது எங்களிடத்திலே கேள்வி கணக்கு கேட்பதற்கு முன்பு நாங்கள் இந்த உலகத்திலே எங்களை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மறுமைக்காக நாம் எதனை சம்பாதித்திருக்கிறோம், மறுமைக்காக எதனை சேர்த்து வைத்திருக்கின்றோம் என்பதை பற்றிய ஒரு தெளிவான நிலைப்பாடு எங்களுக்கு வரும். ஏனென்றால் மறுமையிலே அல்லாஹு தஆலா எங்களுடைய செயல்களை விசாரிக்கின்ற பொழுது சாதாரணமாக அந்த விசாரணை இருக்க மாட்டார்.
சாதாரணமாக அந்த விசாரணை இருக்க மாட்டார். ஒரு மனிதனை விசாரிப்பதற்காக நிறுத்திவிட்டாலே அவனுக்கு தண்டனை இருக்கின்றது என்று பொருள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நூகிஷல் ஹிசாப ஃபகத் உஸ்ஸிப். யாருக்கு கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பிக்கப்படுகிறதோ அவருக்கு தண்டனை இருக்கின்றது என்று பொருள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَسَوْفَ نُحَاسِبُ حِسَابًا يَسِيرًا. அல்லாஹ்வுடைய தூதரே, யாருக்கு நாம் வலது கையிலே பட்டோலை கொடுக்கிறோமோ அவர்களுக்கும் ஒரு சிறிய கேள்வி கணக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகிறானே, அந்த கேள்வி கணக்கு கேட்டாலும் தண்டனை இருக்கின்றதா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா தாலிகல் அர்து. அந்த சிறிய கேள்வி கணக்கு என்பது அவர்களுடைய பட்டோலையை அவர்களுக்கு காட்டுவதுதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எந்த வகையிலும் அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த அமல்களுக்குரிய கணக்கு வழக்குகள் கொடுக்கப்படாமல் எங்களுடைய பாதங்கள் ஒரு எட்டெடுத்து கூட வைக்க முடியாத அளவு நிலைமை இருக்கும். சகோதரர்களே, யாரும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த விதமான சங்கடங்களையும் சொல்ல முடியாது. யாரும் எந்த வகையிலும் நாளை மறுமையில் தங்களுடைய செயல்களுக்கான நியாயங்களை சொல்ல முடியாது. எல்லாவற்றுக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டும். அந்த கேள்வி எப்படி இருக்குமாக இருந்தா எப்படி இருக்கும் என்றால், அல்லாஹ் தஆலா சாட்சியங்களை முன்னிறுத்தி எங்களுக்கு கேள்வி கணக்கு கேட்பார். சாட்சியங்கள் முன்னிறுத்தப்படும். முதலாவது சாட்சியம் மலக்குமார்களுடைய சாட்சியம். وَمَا يَلْفَظُ مِنْ مِنْ قَوْلٍ إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ. நாம் மொழிகின்ற ஒவ்வொரு வார்த்தையை கூட எழுதுவதற்கு ரகீப் அதீத் என்ற இரண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மலக்குமார்களுடைய சாட்சியங்கள் எங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படும். அவர்களுடைய பட்டோலைகள், அவர்களால் பதிவு செய்யப்பட்ட பட்டோலை எங்களுக்கு காட்டப்படும். காட்டப்படுகின்ற பொழுது நாங்கள் சொல்வோம், மாலி ஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. இந்த ஏடு எவ்வளவு நுணுக்கமாக இருக்கிறது, நான் செய்த சிறியது பெரியது எல்லாவற்றையும் இது பதிவு செய்து வைத்திருக்கின்றதே என்று நாம் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அந்த பதிவு மிகவும் துல்லியமானதாக இருக்கும். இது முதலாவது சாட்சி. இரண்டாவது சாட்சி, எங்களுடைய உறுப்புகள் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வதுகல்லிமுனா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அன்றைய நாள் அவர்களுடைய அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், வாய்களுக்கு பூட்டு போடும்.
ஏனென்றால் எங்களுடைய நாவுகளை பேசவிட்டால் அங்கும் நியாயம் சொல்லும், ஆயிரம் நியாயங்களை சொல்லும் ஒவ்வொரு செயல்களுக்கும். அதனால் அல்லாஹ் தஆலா நாவுகளுக்கு பூட்டை போட்டு விடுவார். وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ. எங்களுடைய கைகள் பேசும், கால்கள் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். நாம் என்ன செய்தோம் என்பதை எங்களுடைய உறுப்புகளை அல்லாஹ்விடத்திலே காட்டிக் கொடுக்கும். இது இரண்டாவது சாட்சியம். மூன்றாவது சாட்சியம் இந்த பூமியினுடைய சாட்சியம். இந்த பூமி எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகாலல் இன்சானு மா லஹா யௌமஇதின் துஹத்திஸு அக்பாரஹா. நாளை மறுமையில் பூமி அதனுடைய செய்திகளை சொல்லும். அப்பொழுது சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், அத்ததுரூன மா அக்பாருஹா, உங்களுக்கு தெரியுமா பூமி அதனுடைய செய்திகளை சொல்லும் என்றால் அதனுடைய பொருள் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அப்பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம். அல்லாஹ்வுடைய தூதரை எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் தான் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூமி அதனுடைய சாட்சியங்களை சொல்லும் என்பதன் பொருள் அன் தஷ்ஹத அலா குல்லி அப்தின் வ அமா. நாளை மறுமையில் பூமி ஒவ்வொரு ஆண் பெண்களுக்கும் எதிராகவும் சார்பாகவும் சாட்சி சொல்லும். பி அன்ன ரப்பக அவ்ஹா லஹா. அல்லாஹ் தஆலா பூமியை படைக்கின்ற பொழுது அதற்கு உணர்த்தி இருக்கிறான் மனிதர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் பதிவு செய்யும்படி. எங்களுடைய அனைத்து செயல்களும் இப்பொழுது பதிவு செய்யப்பட பூமி பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு குற்றச் செயலை கண்டுபிடிப்பதற்காக எப்படி நாங்கள் சிசிடிவியினுடைய உதவியை பெறுவோமோ, அதே போன்று நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா இந்த பூமியினுடைய பதிவுகள் அனைத்தையும் எங்களுக்கு முன்னால் வைப்பார். இப்படி மூன்று வகையான சாட்சியங்கள் முன்வைக்கப்பட்டுத்தான் எங்களுடைய கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். அதனாலே நான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நாளை மறுமையில் நீங்கள் அந்த கேள்வி கணக்கை சந்திப்பதற்கு முன்னால், அந்த விசாரணையை சந்திப்பதற்கு முன்னால், உங்களுடைய அமல்கள் நாளை மறுமையில் நிறுத்தப்படுவதற்கு முன்பு நீங்கள் இந்த உலகத்திலே நிறுத்து பாருங்கள், நீங்கள் உங்களுடைய செயல்களை பற்றி சுய விசாரணையை செய்து பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறார். வல் தன்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின். ஒவ்வொரு ஆன்மாவும் மறுமைக்காக நீங்கள் எதனை சம்பாதித்தீர்கள், சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சுய விசாரணை செய்து பாருங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வருடமும் கணக்கு வழக்கு பார்க்கின்றோம். எவ்வளவு உழைத்திருக்கிறோம், எவ்வளவு செலவு செய்திருக்கிறோம், எவ்வளவு சேமிப்பில் இருக்கிறது. இந்த கணக்கு வழக்கு எங்கள் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. ஏன் மறுமைக்கான கணக்கு வழக்கு இருக்கக்கூடாது? இந்த வருடம் என்னுடைய மறுமைக்கான கணக்கு வழக்கு எப்படி, நான் செய்திருக்கின்ற நன்மைகள் எப்படி, நான் செய்திருக்கின்ற பாவங்கள் எப்படி, நான் செய்திருக்கின்ற பாவங்களில் இருந்து பிராயச்சித்தம் தேடுவதற்காக நாம் குறைந்தபட்சம் எங்களுடைய கடந்த வருடம் கடந்த வருடம் நாம் செய்த நன்மைகள் தீமைகளை எண்ணி பார்க்க வேண்டும். சகோதரர்களே, சஹாபாக்களை பாருங்கள். சஹாபாக்கள் யார்? அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்தவர்கள், நேரடியாக வஹியை கண்டவர்கள், முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக தன்னை தியாகம் அர்ப்பணம் அர்ப்பணம் செய்தவர்கள் சஹாபா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய சுய விசாரணை எப்படி இருந்தது தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் தீர்ப்பு வழங்கியது வழங்குகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய வலது கால் சுவர்க்கத்துக்குள்ளும் இடது கால் சுவர்க்கத்துக்கு வெளியிலும் இருக்கின்ற நிலையில் அபூபக்கர் நீங்கள் முழுமையாக சுவர்க்கம் செல்லுங்கள் என்று சொல்லி இடது காலையும் நான் சுவர்க்கத்துக்குள் தூக்கி வைக்கும் வரைக்கும் எனக்கு உத்தரவாதம் இல்லை, நான் சுவர்க்கம் செல்வேனா இல்லையா? இது யாருடைய நிலை? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலை. யார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு? பல தடவைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயணம் கூறப்பட்ட சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. பல தடவைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை பார்த்து சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் சுவர்க்கம் செல்வீர்கள். அஷரத்துல் முபஷ்ஷரா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயணம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்களில் முதலாவது இடத்தில் இருப்பவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுது விட்டு சுபஹ் தொழுத கையோடு சஹாபாக்களை திரும்பி கேட்கிறார்கள், என்று உங்களில் நோன்பாளி யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையை உயர்த்துகிறார். இன்று உங்களில் ஒருவர் நோயாளியை நோய் விசாரித்தவர் யார்? விடியவில்லை, அடுத்த நாள் தொடங்கவில்லை, சுபஹ் தொழுது விட்டு தொழுத கையோடு கேட்கின்ற கேள்விகள் இவைகள். இன்று நோயாளியை நோய் விசாரித்தவர் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையை உயர்த்துகிறார். இன்று ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கை வைக்கிறார். இன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார்? அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கையை உயர்த்தினார்.
அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரிடத்தில் இந்த நான்கு பண்புகளும் ஒன்றாக காணப்படுகிறதோ அவர் சுவர்க்கம் செல்வார். அத்தகைய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பயத்தை பாருங்கள். என்னுடைய வலது கால் சுவர்க்கத்துக்குள், இடது கால் சுவர்க்கத்துக்கு வெளியில் இருக்கின்ற நிலையிலும் இடது காலையும் சுவர்க்கத்துக்குள் தூக்கி வைக்கும் வரைக்கும் எனக்கு உத்தரவாதம் இல்லை என்று அந்த பயம், அந்த ஒரு சுய விசாரணை அவரிடத்தில் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எம்மாத்திரம் சொல்வோம், நாங்கள் எம்மாத்திரம். சல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள் எல்லோரும் இருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே இப்படி பேசுகிறார். சுவர்க்கத்திலே எட்டு வாயில்கள் இருக்கின்றன. நோன்பாளிகள் ரையான் என்கின்ற வாயிலினால் வருவார்கள், தொழுகையாளிகள் தொழுகையாளிகளுக்குரிய வாயிலினால் வருவார்கள், கடன் கொடுத்து உதவி செய்தவர்கள் அவர்களுக்கு என்று ஒரு வாயில் இருக்கிறது. இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்கள் செய்த அமல்களுக்கு ஏற்ப சுவர்க்கத்துக்குள்ளே வந்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒவ்வொருவரும் அவரவர் செய்த அவரவர் செய்த அமல்கள் மூலமாக அந்தந்த வாயில்களினால் மாத்திரம்தானே வருவதை சொல்கிறீர்கள். இந்த எட்டு வாயில்களினாலும் சுவர்க்கம் செல்வதற்கு யாரும் இல்லையா? அதற்கு தகுதியான மனிதர்கள் யாரும் இல்லையா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்ஜு அன் தகூன அன்த யா அபா அபூபக்கர், அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க, நீங்க அப்படி உங்கள் நீங்க அந்த எட்டு வாயில்களினாலும் வரக்கூடிய அந்த அளவுக்கு சுவர்க்கம் சுவர்க்கம் கொண்டு நன்மாராயணம் கூறப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சுய விசாரணை எப்படி? ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தோட்டத்தை கடந்து செல்கின்ற பொழுது ஒரு பறவை தோட்டத்திலே இருப்பதை கண்டார். அந்த பறவையை நீண்ட நேரமாக பார்த்து கொண்டிருந்து விட்டு சொன்னார்கள், தூபாலக யா தயிர், பறவையை உனக்கு சுகசோபனம் உண்டாகட்டும். தக்குலு மின் ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தில் இருந்தபடியே நீ சாப்பிடுகிறாய். வத்தஸ்ததில்லு ஃபீ ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்திலேயே நிழல் நிழல் பெற்றுக் கொண்டிருக்கிறாய். நீ மரணித்தால் உனக்கு கேள்வி கணக்கு எதுவுமே இல்லை. யா லைத அபா பக்ரின் மிஸ்ல ஹாதா த்தைர், கை சேதமே, அபூபக்கர் இப்படி ஒரு பறவையாக பிறந்திருக்கலாமே என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுமைக்கு பின்னால் உள்ள அந்த கேள்விகள், மறுமையினுடைய அந்த பயங்கரங்களை பயந்து அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்திக்கிறார். சகோதரர்களை, நாங்கள் எம்மாத்திரம் எங்களை பற்றி சுய விசாரணை செய்ய வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, லா நபிய பஅதி, எனக்கு பிறகு நபி வரமாட்டார். அப்படி ஒரு நபி வருவதாக இருந்தால் அதற்கு உமர் தான் தகுதியானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டியம் கூறப்பட்டவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அந்த அளவுக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயணம் கூறப்பட்டவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அர்ஹம் உம்மத்தி பி உம்மத்தி அபூ பக்ர் வ அஷத்துஹும் ஃபீ அம்ரில்லாஹி உமர் வ அஸ்தகுஹும் ஹயாஅன் உஸ்மான் வ அக்தாஹும் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஒவ்வொரு சஹாபியை பற்றி சொல்வது அஷத்துஹும் ஃபீ தீனில்லாஹி உமர், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மிகவும் கவனமாக மிகவும் பேணுதலான மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் சொல்லப்பட்டவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கு தெரியும் அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். ஒரு நீதியான ஆட்சியாளனுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இந்த உலகம் சொல்லுகின்ற மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அஷரத்துல் முபஷ்ஷராவில் இரண்டாவது இடத்திலே இருப்பவர்கள். அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தரங்க செயலாளராக இருந்தவர்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. அவரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா அந்தரங்கங்களையும் ரகசியங்களையும் சொல்லி வைத்திருந்தார். அதிலே மதீனாவில் இருக்கின்ற முனாஃபிக்குகள் யார் என்ற பட்டியலையும் சொல்லி வைத்திருந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியிலே ஒரு நாள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா? ஆம். மதீனாவிலே இருக்கின்ற முனாஃபிக்குகளை பற்றியும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார் அல்லவா என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி கொஞ்சம் தயங்கினார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சகோதரரே, எல்லோருடைய பெயரையும் நான் கேட்கவில்லை, அது உங்களுடைய அமானிதம் என்று தெரியும். ஆனால் மதீனாவிலே முனாஃபிக்குகள் என்று சொன்ன பட்டியலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய பெயரை சொல்லி இருக்கின்றார்களா என்று மட்டும் எனக்கு சொன்னால் போதும். எந்த அளவு தன்னை பற்றிய ஒரு அந்த சுய விசாரணை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்து கொண்டார்கள் சகோதரர். இத்தனைக்கும் அவர்கள் யார்? வல்லதீன ஆத்தௌ மா ஊத்து வ குலூபுஹும் வஜிலா வ அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். அவர்களை பற்றி குர்ஆன் சொல்கின்ற பொழுது தங்களுக்கு வழங்கப்பட்ட எல்லாவற்றையும், அவருடைய அவர்களுக்கு வழங்கப்பட்ட செல்வமாக இருக்கலாம், அவர்களுக்கு வழங்கப்பட்ட அறிவாக இருக்கலாம், அவர்களுடைய நேரம் ஆயுள் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு, மொத்தமாகவே கொடுத்து விட்டும் அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு பயம் இருந்தது, நாளை நான் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டுமே, அதற்கான கட்டுச்சாதனங்கள் என்னிடத்திலே இருக்கின்றதா என்ற அந்த பயம் அந்த சஹாபாக்களிடத்திலே இருந்தது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எங்களை நாங்கள் சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் எங்களுக்கு சில நிமிடங்களை நாம் செலவழிக்க வேண்டும். இன்றைய நாள் எப்படி கழிந்தது, இந்த மாதம் எப்படி கழிந்தது, இது நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த வருடம், கடந்த வருடம் எங்களுடைய அமல்கள் எப்படி இருந்தன, நாம் பாவங்கள் செய்திருக்கிறோமா, ஹுக்கூக்குல் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நான் ஏதும் தவறு விட்டிருக்கிறேனா, ஹுக்கூக்குல் இபாத் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நான் ஏதும் தவறுகள் விட்டிருக்கின்றேனா, என்னுடைய உழைப்பிலே ஹராம் கலந்திருக்கிறதா, மற்ற மனிதர்களுடன் நான் நல்ல முறையிலே கலந்து பகிர்ந்து பழகுகின்றேனா, என்னுடைய இபாதத்துக்கள் எப்படி இருக்கிறது, இந்த கேள்வி எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அந்த கேள்வி மிகச்சரியாக யாருக்கும் தெரிவதற்காகவும் அல்ல யாரிடத்திலும் புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்காகவும் அல்ல, உண்மைக்குண்மையாக எங்களை நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுதுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் உண்மையாக அல்லாஹ்விடத்திலே செய்த தவறுகளுக்காக பச்சாதாபப்பட்டு பாவ மன்னிப்பு கேட்க முடியும். அந்த தவறுகள் அடுத்த வருடம் தொடராமல் நாம் சிறந்த ஒரு திட்டத்தை தீட்டி அடுத்த வருடத்துக்குரிய அமல்களை நாம் செய்ய முடியும். உங்களுடைய மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது, எந்த நிமிடம் வரும் என்று தெரியாது. எனவே நாம் உண்மை உண்மையாக எங்களுடைய கடந்த காலத்தை பற்றிய ஒரு சுய விசாரணையை செய்து கொண்டு அடுத்த வருடத்துக்குரிய அமல்களை சிறந்த முறையில் ஆரம்பிப்பதற்குரிய ஒரு சிறந்த இடமாக, சிறந்த ஒரு புள்ளியாக இன்றைய இந்த இந்திய பத்து நாட்களையும் நாம் பயன்படுத்த முடியுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எங்கள் எல்லோருக்கும் அருள் பாலிப்பார். அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்ட கூட்டத்திலே எங்களை சேர்ப்பார். சுய விசாரணை தான் எங்களுடைய அடுத்த வருடத்துக்குரிய திட்டமிடலுக்குரிய முதலாவது படியாக இருக்க வேண்டும். எனவே நாம் சீரியஸாக உங்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களில் தனியாக இருந்து எங்களை பற்றி, எங்களுடைய கடந்த காலங்களை பற்றி நாம் சுய விசாரணை செய்து அடுத்த வருடத்துக்குரிய திட்டமிடலை சரியாக மேற்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எங்கள் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.